எல்லோருக்கும் வணக்கம். ராமநாமத்தை உச்சரிப்பதால் என்ன பலன் கிடைக்கும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். மகாராஷ்டிர மாநிலத்தை ஆண்டு வந்தார் சிவாஜி. ஒரு நாள் சிவாஜி நதியில் இறங்கி தன்னுடைய கை கால்களை சுத்தம் செய்து கொண்டிருந்தார். அப்போது ஆற்று நீரில் பல ஓலைச்சுவடிகள் மிதந்து வந்தது. ஒரு ஓலைச்சுவடியை எடுத்து பார்த்தார். அதில் மகாராஷ்டிர மொழியில் எழுதப்பட்டிருந்த அற்புதமான கவிதைகள் இருந்தது. சிவாஜி அதை பார்த்து வியந்தார். ஓலைச்சுவடிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஆற்று நீர் வந்த திசையை நோக்கி தன்னுடைய குதிரையை செலுத்தினார். ஓர் இடத்தில் அவர் கண்ட காட்சி மேலும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அங்கே ஒரு மர நிழலில் ஒரு பாறையின் மீது இருந்தபடி ஒரு ஒப்பற்ற தவசீலர் இனிய குரலில் ராமநாமத்தை பாடிக்கொண்டிருந்தார். அவரை சுற்றி காட்டில் இருந்த கொடிய விலங்குகள் எல்லாம் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தன. அந்த கொடிய விலங்குகளிடம் பயப்பட வேண்டிய பசுக்களும் மான்களும் அவற்றின் அருகிலேயே எந்த விதமான பயமும் இல்லாமல் கூட்டமாக அமர்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருந்தன. மறுநாளும் சிவாஜி அந்த ஞானியை தரிசிக்கப் போனார். வழக்கம் போல ஞானி ராமநாமத்தை பாடிக்கொண்டிருந்தார். அவரை சுற்றி கூடியிருந்த காட்டு விலங்குகள் எல்லாம் கண்களில் இருந்து நீர் வழிய அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தது. ஞானியின் வாக்கிலிருந்து வெளிப்பட்ட ராம மந்திர இசை ஓலையில் ஆற்றின் சலசலப்பும் மரங்களின் இலைகள் அசைகின்ற ஓசையும் அடங்கி போய்விட்டன. அதுவரை சிவாஜி அப்படிப்பட்ட இசையை கேட்டதே கிடையாது. அவர் ஒரு மன்னர் என்பதையே மறந்துவிட்டார். அங்கிருந்த ஒரு மரத்தின் நிழலில் அப்படியே உட்கார்ந்து விட்டார். அது மட்டும் இல்லாமல் ஒப்பற்ற அந்த சீலரையே தன்னுடைய மானசீக குருவாக ஏற்க தொடங்கிவிட்டார். இதுபோல் தினமும் சிவாஜி அங்கு சென்றார். ஒரு நாள் மகா ஞானி தனிமையில் இருந்தார். சிவாஜிக்கு மகிழ்ச்சி தாங்கவே முடியவில்லை. உடனே ஞானியை நெருங்கினார். அவரது திருவடிகளில் விழுந்து வணங்கினார். குருநாதா, அடியேனுக்கு ஞான உபதேசம் செய்யுங்கள் என்று வேண்டினார். அப்போதுதான் அந்த ஞானியின் திருநாமம் சமர்த்த ராமதாசர் என்பதை அறிந்து கொண்டார். தகுதி உள்ளவர்கள் வந்து உபதேசம் செய்யும்படி கேட்டால் அதை மறுக்கக்கூடாது, உபதேசம் செய்ய வேண்டும். அதனால் ராமதாசர் சிவாஜிக்கு ராம மந்திர உபதேசம் செய்து அவரை தன் சீடராக ஏற்றுக்கொண்டார். குருநாதரை வணங்கிய சிவாஜி அவரிடம் ராம மந்திரத்தை இசையுடன் பாட கற்றுக்கொண்டார். ஒரு நாள் சிவாஜி தன்னுடைய படையுடன் ராமதாசர் தங்கியிருந்த மாவுளி என்ற நகரத்திற்கு கிளம்பிக் கொண்டிருந்தார். அந்த தகவலை அறிந்த முகலாய மன்னன் அவுரங்கசீப் சிவாஜியை சிறைப்பிடிக்க நினைத்தான். தன்னுடைய பெரும் படையை அனுப்பி வைத்தான். இரவு நேரம் நெருங்கியது. பயணம் செய்து கொண்டிருந்த சிவாஜி காட்டிலேயே ஓரிடத்தில் முகாம் போட்டு தங்கிவிட்டார்.
காலையில் பயணத்தை தொடங்கலாம் என்று திட்டமிட்டார். அதன்படியே காட்டில் ஆங்காங்கு கூடாரமிட்டு படை வீரர்கள் தங்கினார்கள். சிவாஜி மன்னன் தனிமையை விரும்பினார். அதனால் சற்று தள்ளி கூடாரத்தை அமைத்து அதில் தங்கியிருந்தார். ராமதாசர் கற்றுக் கொடுத்த ராமநாம மந்திரத்தை அப்போது சிவாஜி இனிய இசையுடன் பாடிக்கொண்டிருந்தார். அந்த நேரம் பார்த்து அவுரங்கசீப்பின் பெரும் படை சிவாஜியையும் சிவாஜியின் படையையும் சுற்றி வளைத்து முற்றுகையிட்டது. அது எதுவுமே தெரியாத சிவாஜிக்கு தன்னை மறந்த நிலையில் பக்தி பரவசத்தோடு ராம மந்திரத்தை பாடிக்கொண்டிருந்தார். எந்த நேரமும் சிவாஜியும் அவரது படையும் கைது செய்யப்படலாம் என்ற சூழ்நிலையில் அந்த இரவு நேரத்தில் காட்டிலிருந்த குரங்கு கூட்டங்கள் சிவாஜி மன்னரின் படைகளுக்கு உதவியாக முகலாய பெருஞ்சேனையின் மீது பாய்ந்துவிட்டது. முகலாய படை திகைத்து போனது. இவ்வளவு பெரிய வானர கூட்டம் எங்கிருந்து வந்தது என்ற அதிர்ச்சியில் முகலாய படை திணறி போய்விட்டது. அவுரங்கசீப்பின் படை பயந்து ஓடிவிட்டது. சிவாஜிக்கு விவரம் தெரிந்தது. ஆஞ்சநேயரே வந்து தம்மை காப்பாற்றி இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டார். ராமநாமத்தை உச்சரிப்பதால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை மனதார புரிந்து கொண்டார், உணர்ந்து விட்டார். விடிந்தும் விடியாததுமாக சிவாஜி நேரே ஸ்ரீ ராமதாசரை தரிசித்து வணங்கி நடந்ததையெல்லாம் அவரிடம் கூறினார். ராமதாசரும் அதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் ராமதாசரை போல், மன்னன் சிவாஜியைப் போல் ராமநாமத்தை உச்சரித்து பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே.